நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தூத்துக்குடியில் போராட்டங்கள் மீது போலீசார் மீண்டும் துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டக்காரர்கள் மீது நடத்திய துப்பாக்கி சூட்டில் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார், இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். பலியானவர்கள் எண்ணிக்கை பதிமூணாக உயர்ந்துள்ளது. படுகாயமடைந்த இரண்டு பேரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தற்போது இறந்த இளைஞரின் பெயர் காளியப்பன், வயது இருபத்தி ரெண்டு என்பது தெரியவந்துள்ளது. போராட்டக்காரர்கள் நடத்திய கல்வீச்சில் காவல் கண்காணிப்பாளர் மகேந்திரனுக்கு காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. கல்வீச்சில் ஈடுபட்ட ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.